இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள், சமூக நீதி போராளி. ஆனா உங்களுக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா ஐயா? சமூக நீதின்னு பேசினா போதாது, அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னிய சங்கத்தை தொடங்கிய காலத்தில் கிட்டத்தட்ட 44 ஆண்டுகளுக்கு முன்பு வன்னிய சங்கத்தை தொடங்கிய அந்த மாநாட்டிலே முதல் தீர்மானம் தமிழ்நாட்டிலே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள். முதல் தீர்மானம். இந்த 44 ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயாவுடைய கோரிக்கை, எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ அழுத்தங்கள், கடிதங்கள், அனைத்து முதலமைச்சர்களையும் ஐயா அவர்கள் சந்தித்து நேரிலே வலியுறுத்தி, எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து எப்படியாவது கொண்டு வாருங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு. பிறகு ஜானகி அம்மையாரை சந்தித்தார். ஆளுநர் ஆட்சி PC Alexander ஆளுநராக இருந்த நேரத்தில் அவரையும் சந்தித்தார். அதன் பிறகு கலைஞர் அவர்களை சந்தித்தார். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்தார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சந்தித்தார். இப்பொழுது ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்தார். சந்தித்து வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்து விளக்கம் சொல்லி, உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், நடத்துங்கள் என்று தொடர்ந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு, சாதிவாரி சமூக நீதி எங்கள் ரத்தத்தில் ஊறி இருக்கிறது என்றெல்லாம் வசனம் பேசுகின்ற திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள், இல்லையேன் தமிழக மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். ஏதோ சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்றால் அவர்களுடைய புரிதல் இது ஏதோ சாதி பிரச்சனை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா சாதி கலவரம் வரும்னு ஒருத்தர் சொல்றார். இன்னொருத்தர் சொல்றார் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இவங்க இந்த சாதி அதிகமா சீட்டு கேட்பாங்க, இந்த சாதி அதிகமா மந்திரி கேட்பாங்க, இந்த சாதி அதிகமா எம்எல்ஏ கேட்பாங்க. அவங்களுடைய கண்ணோட்டம் அப்படிதான் இருக்கும். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே சாதி அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கிறார்கள். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு நமக்கு எப்படி கிடைக்குது? மதம் அடிப்படையிலையா? மொழி அடிப்படையிலையா? இனம் அடிப்படையிலையா? மாநிலம் அடிப்படையிலையா? இல்ல, சாதி அடிப்படையிலே. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இன்று வரை அடக்குமுறைகள் தான் இது. அதனால்தான் அந்த சாதி அடிப்படையிலே தான் இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பு கொடுத்தால்தான் சமுதாயங்கள் முன்னுக்கு வரும். பின்தங்கிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அடிமையாக்கப்பட்ட சமுதாயங்கள் எல்லாம் அவர்களுக்கு சம வாய்ப்பு கிடைத்தால்தான் மற்ற வளர்ந்த சமுதாயத்திற்கு நிகராக வளர்ச்சி அடைய முடியும்.
அதற்காகத்தான் வெள்ளையர்கள் இதை எடுத்தார்கள். நினைச்சு பாருங்க, வெள்ளைக்காரங்க எடுத்தாங்க. 1881ல முழுமையா எடுத்தாங்க. 1872ல இருந்து எடுத்தாங்க. ஆனா 881ல முழுமையா எடுத்தாங்க, 91ல எடுத்தாங்க, 1901ல எடுத்தாங்க, 911ல எடுத்தாங்க, 21ல எடுத்தாங்க, 1931ல எடுத்தாங்க. 6 முறை எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற இடஒதுக்கீடு வெள்ளக்காரர்கள் எடுத்த 1931ல் எடுத்த கணக்கெடுப்பின்படித்தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 93 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த கணக்கு தான் இது, பழைய கணக்கு அது. அன்று எடுக்கப்பட்ட நேரத்திலே தமிழ்நாடு என்ற மாநிலம் இல்லை, சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி. இது ஹைதராபாத்துக்கு தெற்க, பெங்களூர் சேர்த்து, மைசூரை தவிர்த்து, கேரளாவிலே திரவாங்கூர் பகுதியை தவிர்த்து மற்ற இடமெல்லாம் சென்னை மாகாணம். அதிலே கணக்கெடுப்பு நடத்தி இந்தந்த சமுதாயம் இவ்வளவு இருக்கிறது என்றெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினார்கள். இன்று வரை அந்த அடிப்படையிலே தான் நமக்கு இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வழங்கப்படுகிறது. இது எவ்வளவு மோசடி இது. சரி, இவ்வளோ காலத்திற்கு பிறகு எந்த சமுதாயம் வளர்ந்திருக்கிறது, எந்த சமுதாயம் தாழ்ந்திருக்கிறது என்ற கணக்கெடுப்பு நடத்த வேண்டாமா வேணுமா? நிச்சயமாக வேண்டும். அப்படி நடத்தினால்தான் உங்களுக்கு உண்மையான சமூக நீதி நிலைநாட்ட முடியும். அதற்கு மாறாக நாங்க நடத்த மாட்டோம், மத்திய அரசு தான் நடத்தணும், எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் சொல்வதெல்லாம் இது ஏமாற்று வேலை. இது முதலமைச்சர் சொல்வது இது ஏமாற்று வேலை. பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அவங்களுக்கு என்ன மத்திய அரசு அதை எதிர்ப்பு தெரிவித்தார்களா? இல்ல. பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள். 60 விழுக்காடு இடஒதுக்கீடு இன்று பீகாரில் 75 விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு, இப்போ உங்களுக்கு சாதின்னு பேர் இல்ல பிரச்சனைனா நீங்க வேற சமூக நீதி கணக்கெடுப்புன்னு சொல்ல அறிவிச்சிடுங்க. உங்களுக்கு சாதி தான் பிரச்சனையா? திமுகவுக்கு சாதி அந்த பேரு பிடிக்கலையா? வேற பேர்ல எடுத்துங்க, சமூக நீதி கணக்கெடுப்பு நடத்துங்க. சாதி வச்சுதான் நீங்க அரசியலே பண்றீங்க. திராவிட கட்சிகள் சாதி வச்சுதான் அரசியலே பண்றாங்க. எந்த சாதி அதிகமா இருக்கோ அந்த சாதிக்கு தான் நீங்க மாவட்ட செயலாளர் கொடுக்குறீங்க. எந்தெந்த மாவட்டத்தில் அந்த சாதி எதுக்கு அதுங்க அங்கதான் அவங்களுக்கு தான் எம்எல்ஏ கொடுக்குறீங்க, எம்பி கொடுக்குறீங்க. இந்த சாதிக்கு இவ்வளவு அமைச்சர்கள், அந்த சாதிக்கு அவ்வளவு அமைச்சர்கள் என்று சாதி அடிப்படையில் தான் நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள், பிரித்து கொடுக்கிறீர்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
கணக்கெடுப்பு நடத்தினால்தான் உண்மை நிலவரம் தெரியும். நான் சொல்றது குறியீடுகள். குறியீடுகள் என்றால் என்ன? எந்தெந்த சமுதாயத்தில் இவர்கள் வளர்ந்திருக்கின்றார்களா, படித்திருக்கின்றார்களா, இவர்களுக்கு எத்தனை பேருக்கு குடிசையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்கள் எத்தனை பேருக்கு வீட்டிலே கழிப்பறைகள் இருக்கிறது, எவ்வளவு பெரிய வீடு இருக்கிறது, இவர்கள் வீட்டிலே படித்தவர்கள் இருக்கின்றார்களா, பட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், அரசு வேலையில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், சுகாதார நிலை எப்படி இருக்கிறது, சுற்றுச்சூழல் எப்படி இருக்கிறது எல்லாம் ஒரு 20-25 குறியீடுகள் இருக்கிறது, இண்டிசஸ் இருக்கிறது. அதை கணக்கெடுப்பு நடத்துவது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு. தலை என்றது கிடையாது. யார் யார் எத்தனை பேர் எத்தனை சாதி இருக்குது, எத்தனை தலையில் இருக்கிற அது என்றது வேண்டாம். அது எங்களுக்கு தேவையே இல்லை. எங்களுடைய நிலைப்பாடு, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 436 சமுதாயங்கள் சாதிகள் இருக்கிறது. அத்துணை சமுதாயங்களுடைய நிலைப்பாட்டை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ப திட்டங்கள் வியூகங்கள் அமைக்கணும். இதுதான் உண்மையான நிர்வாகம். ஆனால் அதெல்லாம் ஏமாற்றி தவிர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா பிரச்சனை வரும், எங்களுக்கு அதிகாரம் இல்லை. யாருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றீங்க? அப்ப என்ன பீகார்ல இருக்கவங்க எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ. பீகார்ல இருக்கவங்க எல்லாம் அறிவில்லாதவங்களா அங்க? இல்ல ஆந்திரால இருக்கவங்க அறிவு இல்லையா அவங்களுக்கு? தெலுங்கானால இருக்கவங்க அறிவு கிடையாதா? இல்ல கர்நாடகாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க, ஒரிசாவில நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில 6 மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு இருக்கு. முதல்ல சென்சஸுக்கும் சர்வேக்கும் முதல்ல நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சென்சஸ் வேற, சர்வே வேற. நாங்க கேட்கறது survey. Indian statistical act 2008 படி சாதாரண பஞ்சாயத்து தலைவரும், சாதாரணமா நான் சொல்லக்கூடாது, பஞ்சாயத்து தலைவருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட், 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பஞ்சாயத்து தலைவருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது. இங்க முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடைக்காதா என்ன? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? யாரையா ஏமாத்துறீங்க நீங்க? கேட்கறது ஆனா பேசுறது சமூக நீதி எங்கள் மூச்சு. என்ன மூச்சான்? பெரியாருடைய வாரிசா இவங்கெல்லாம். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம் இப்பெல்லாம் பேசுறதுக்கு? அதிகாரம் வச்சுக்கிட்டு ஆட்சியை வச்சுக்கிட்டு மற்ற மாநிலங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. பீகார்ல இன்னொன்னு பண்ணிருக்கிறாங்க. பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அந்த சர்வே பண்ணிருக்காங்க. காஸ்ட் சர்வேல என்ன பண்ணிருக்காங்கன்னா, 94 லட்சம் குடும்பங்கள் பீகாரில மாத வருமானம் 6000 ரூபாய்க்கு குறைவாக மாதம் வருமானம் பெறுகிறார்கள் என்று அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு? 94 லட்சம் குடும்பங்கள்.
6,000 ரூபாய்க்கு குறைவா சம்பளம் வாங்குறாங்க, வருமானம் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 94 லட்சம் குடும்பங்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க பீகார் அரசு. தானே வளர்ச்சி, இதுதானே உண்மையான வளர்ச்சி. இதுக்காக தான் நான் கேட்கிறேன். நானு கண்டுபிடிங்க, யார் யார் என்னென்ன நிலையில இருக்கிறாங்க, யார் யார் வறுமையில இருக்கிறாங்க, யார் யார் பிரச்சனையில இருக்கிறாங்க. கணக்கெடுப்பு நடத்தினாதான் உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். ஆனா நாங்க பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம். ஏன்? மத்திய அரசு பண்ணணும். எல்லாத்துக்கும் நீ மத்திய அரசு கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற. இப்ப உனக்கு இருக்கிற அதிகாரம் இருக்கு, ஆனா மத்திய அரசு தான் பண்ணணும். முதலமைச்சர் அவர்களே, எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. சமீபத்தில் எங்க சட்டமன்ற உறுப்பினர் 5 பேரும் சட்டமன்றத்தில் பேசி வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்பயும் முதலமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கு உங்களுக்கு கருத்துக்கு மாற்று கருத்துக்கு இல்ல, ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன வேடிக்கையா இல்லையா உங்களுக்கு? வேடிக்கையா இல்லையா உங்களுக்கு? ஆந்திராவில பண்ணிட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானால பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரிசால பண்ணி முடிச்சிட்டாங்க, கர்நாடகால பண்ணி முடிச்சிட்டாங்க, பீகார்ல பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்போ உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி அதிகாரம் இருந்தது? என்ன பிரச்சனை தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சுத்தி ஒரு 4 வியாபாரிகளை சுத்திட்டு இருக்கிறாங்க. வியாபாரிகள் யாரு? அமைச்சர்கள். 4 அமைச்சர்கள் வியாபாரிகளா இருக்கிறார்கள். அவர் அமைச்சர்கள் கிடையாது, வியாபாரிகள். அவங்களுக்கு என்னன்னா எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி பணத்தை சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு அடுத்த தேர்தலில் எப்படி செலவு பண்ணி வெற்றி பெறணும், அதுதான் அவங்களோட நோக்கம். அவங்களுக்கு சமூக நீதி பத்தியும் தெரியாது, மக்கள் வளர்ச்சி பத்தியும் தெரியாது, வறுமை ஒழிப்பு பத்தியும் தெரியாது, விவசாயத்தை பத்தியும் தெரியாது, நீர்நிலைகள் பாதுகாப்பு பத்தியும் தெரியாது, சுற்றுச்சூழலை பத்தி ஒரு கடுகளவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. தான் என்ன கிளறி விடாது, அமைதியா இரு. நான் மாட்டும் அமைதியா பேசிட்டு இருக்கிறேன். இப்படி அவருடைய ஆலோசனை கேட்டுக்கிட்டு முதலமைச்சர். ஆனா இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு சென்னையில கலைஞர் அவருடைய நினைவிடத்தை திறக்கிறது இன்னைக்கு திறந்துட்டு இருக்கிறாங்க, இந்நேரம் திறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது நானும் போயிருக்கணும். இன்னைக்கு பொதுக்கூட்டத்தினால நான் போல. கலைஞர் அவர்கள் ஒரு மூத்த அரசியல் தலைவர், எனக்கு நான் அவரை மிகவும் மதிக்கின்ற ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயமாக அவர் அறிவித்திருப்பார்கள். அறிவித்து அது மட்டும் அறிவித்திருக்க மாட்டார்கள், கூடவே வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடையும் கலைஞர் அவர்கள் அறிவித்திருப்பார்கள். நிச்சயமாக செஞ்சிருப்பார்.
ஆனால் இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் அவரை சுத்தி இருக்கிற ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க, அவரை தவறாக வழி நடத்துகிறார்கள், தவறான ஆலோசனைகள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, சட்டசபையில ஒரு அமைச்சர் பேசுறார். நம்முடைய GK மணி அவர்கள் பேசுகின்ற நேரத்திலே அதை குறுக்கிட்டு ஒரு அமைச்சர் அவர்கள் பேசுகிறார்கள், வன்னியர்கள் 12% வன்னியர்கள் வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிடுச்சு, 12% வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, 12% இவங்களுக்கு கல்வியில வேலை வாய்ப்புல வந்துருச்சு, என்னென்னமோ தவறான கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது தவறான கருத்து. அது அதான் கேட்கிறேன், நீ உனக்கு சர்வே எடுத்து அது வெளியீடு, நாங்க நம்புறோம், நீ வெளியீடு, அதுதான் நாங்க கேட்கிறோம். யார் யார் எந்த நிலையில இருக்கிறோம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு வன்னியர்களுக்கு கிட்டத்தட்ட 18-20 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்திருக்கணும். ஏன் நான் சொல்றேன்னா, இது வந்து ஜாதி பிரச்சனையா பார்க்க கூடாது. எல்லா சமுதாயத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் இன்று இரண்டு பெரிய சமுதாயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒன்று தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னியர் சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய 40 விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றார்கள். இந்த இரு சமுதாயங்களும் வளர்ந்தால் தமிழ்நாடு முன்னேறும், வளர்ந்துடும். அதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அவருடைய நோக்கமெல்லாம் அரசியலை வைத்து குளிர்காய்ந்து மக்களை திசை திருப்பி இருவருக்கும் சண்டை மூட்டி விட்டு பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்கின்றேன், அந்த அமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுகிறார், 12% உங்களுக்கு கிடைச்சிருச்சு, எதுக்கு நீங்க பத்திரிகை கேட்கறீங்க? ஏன் முதல்ல தகவல் வெளியிடுங்க. அந்த 12% என்ன வேலை தெரியுமா? பெருக்கிறது, கூட்டுறது, கழுவுறது, துடைக்கிறது. யாரு என்ன வேலை? குரூப் 4. எது? அந்த கிளீனரு, ஸ்வீப்பரு, அந்த குரூப் 4ல 12% கிடைச்சிருச்சான். அது தாங்கல அவருக்கு. நாங்க கேட்கறது டிஎஸ்பி குரூப் 1ல கொடுங்க எங்களுக்கு. குரூப் 1ல நீங்க கொடுத்தீங்கன்னா டிஎஸ்பி லெவல்ல போய் கடைசியில ரிட்டையர் ஆகிறப்ப டிஜிபியா ரிட்டையர் ஆவாரு. அதான் எங்களுக்கு வேணும். நீ டெபுட்டி கலெக்டர் தேர்வு பண்ணினா செக்ரட்டரியா ரிட்டையர் ஆவாரு. அந்த வேலை தான் நாங்க கேட்கிறோம். ஏன் அதெல்லாம் நாங்க வரக்கூடாதா? பெருக்கிறது, துடைக்கிறது, கழுவுறது, இதுதான் நாங்க இருக்கணுமா? ஏன் உயர்ந்த பதவிக்கு நாங்க போகக்கூடாதா? அது எண்ணம் பாரு, அவரு எப்படிப்பட்ட எண்ணம், அது பேசுறது எப்படி? இன்னும் தரவுகளே வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 2 ஆண்டுகள் ஆகிறது. என்கிட்ட மட்டும் ஆட்சி இருந்ததுன்னா எவ்வளவு நல்ல தரவுகள் வெளியே கொண்டு வர முடியும் தெரியுமா?
2 நாள்ல கம்ப்யூட்டர்ல இருக்கு, டவுன்லோட் பண்ண அவ்வளவுதான். கம்ப்யூட்டர்ல இருக்க தரவுகளை டவுன்லோட் பண்ணது எவ்வளவு நாள் ஆகும்? என் தம்பி கிட்ட கொடுத்தா ஒரே நாள்ல டவுன்லோட் பண்ணிடுவான். ஒண்ணுமே கிடையாது அது. ஆனால் 2 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் தரவுகள் வரல, தரவுகள் வரல, தரவுகள் வரல. இது முழுக்க ஏமாத்து வேலை, மோசடி. இதெல்லாம் மோசடி. அதனால இதெல்லாம் நீங்க சமூக நீதினு தயவு செய்து திமுக சமூக நீதியின் வார்த்தை உங்க வாயில இனி வரக்கூடாது, திமுக காரங்க வாயில வரக்கூடாது. ஏன்னா சமூக நீதிக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. சமூக நீதி பற்றி பேசுவதற்கு லாய்க்கற்றவர்கள் நீங்கள். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அது பத்தி சமூக நீதி பத்தி பேசி என்ன சம்பந்தம் உங்களுக்கு இருக்கு? சமூக நீதி உண்மையான பிரச்சனை என்ன? நான் அன்னைக்கு கூட சொன்னேன், கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? தெருவுல போற நாயங்கள்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க, ரோட்ல திரியிற மாடுங்களெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. எத்தனை மாடு ரோட்ல திரியுது, எத்தனை நாய்கள் திருநாய்கள்ல இருக்கிறதுன்னு அதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. சைனாவில எத்தனை பறவைகள் வருது, ரஷ்யாவில எத்தனை பறவைகள் வருது, அதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஆனா இங்க மனுஷன் எப்படி இருக்கிறான்னு அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு எல்லாம் திராணி கிடையாது. அப்புறம் என்ன நிர்வாகம் பண்றீங்க நீங்க எல்லாம்? இது விஞ்ஞான உலகம். நமக்கு டேட்டா வேண்டும், சயின்டிபிக் டேட்டா வேண்டும். நீங்க பட்ஜெட்டை போட்டீங்க. இப்போ சமீபத்தில் ஒரு பட்ஜெட்டை போட்டாங்க, 19ஆம் தேதி தமிழக பட்ஜெட். ஆனா நம்ம அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு நம்ம ஒரு பட்ஜெட்டை போட்டோம். என்ன பட்ஜெட்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 22வது நிழல் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டோம். 22வது. எப்போ உண்மையான பட்ஜெட்டை போட வைப்பீங்க? கேட்கல. எப்போ? 26லயா? சரி, பார்க்கலாம். 22 ஆண்டுகளாக நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டு வரோம். தமிழக மக்கள் இன்னும் 2 ஆண்டு காலத்திலே உண்மையான பட்ஜெட்டை எங்களை போட வையுங்கள், அந்த வாய்ப்பை கொடுங்கள்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.